அன்னை தமிழ் வணங்கி அவையில் இருக்கும் அத்துணை தோழர்களுக்கும் என் இனிய வணக்கம். இந்த நிகழ்ச்சியுடைய நிரல் வந்து நான் நேற்று வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸா வச்சிருந்தேன். அப்போ அதுக்கு உடனே வந்த ரிப்ளை பாத்தீங்கன்னா, இந்த நிகழ்வுக்கு ஆண்கள் அனுமதியா அப்படின்னு. எனக்கு மட்டும் தான் அப்படி ரிப்ளை வந்துச்சுன்னு பார்த்தா ஹெர்ஸ்டோரிஸோடைய இந்த நிகழ்ச்சியுடைய பதிவு போட்டாங்க. அதுல போய் கருத்து பெட்டியை பார்த்து அங்கேயுமே இதே கேள்வி ஒரு தோழர் கேட்டிருந்தாங்க, ஆண்களுக்கும் அனுமதி இருக்கா அப்படின்னு. இத யோசிக்கும் போது இந்த கேள்வியை எழுதுனா, இந்தியால மக்கள் தொகை அடிப்படையில 50 விழுக்காடு பெண்கள் இருக்கிறோம். சரி பாதி ஆண்களுக்கு நிகராக பெண்கள் இருந்துமே இங்க நடக்கக்கூடிய இலக்கிய கூட்டங்களாக இருந்தாலும் சரி, அரசியல் கூட்டங்களாக இருந்தாலும் சரி, பொதுவாக நிகழ்த்தப்படுகிற இந்த நிகழ்ச்சிகளில் மேடைகளில் பெண்களுடைய எண்ணிக்கை மிக குறைவு. சிலர் ஏதோ பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்றே மேடையில ஒரு பெண்ணை அமர வச்சிருப்பாங்க. இல்ல இல்ல. ஆனா இது போன்ற முற்போக்கு இயக்கங்கள், குறிப்பாக ஹெர்ஸ்டோரிஸ் மற்றும் மகளிர் பாசறை நடத்தக்கூடிய இயக்கங்களில் இருக்கிற மகளிர் பாசறைகள் நிகழ்த்தக்கூடிய நிகழ்வுகளில் மட்டும்தான் இப்படி மேடைகளில் இருக்கிற அத்துணை பேரும் பெண்களாக அமர்ந்திருக்கக்கூடிய சூழல் இன்றும் இருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. பெரியார் பெண் ஏன் விடுதலை, பெண் ஏன் விடுதலை, மன்னிக்கவும், பெரியார் பெண் ஏன் விடுதலை என்று வருகிறது, பெண் ஏன் அடிமையானால் என்ற புத்தகம் எழுதி ஏறத்தாழ 83 வருடங்கள் ஆகியும் கூட இதனுடைய தேவை இன்னும் இருக்கிறது என்ற நிலையில் இருக்கிறோம் என்பது மறுக்க முடியாத உண்மை. நிறைய மாறுதல்கள் நிகழ்ந்திருக்கிறது. இருப்பினும் கூட இன்னும் போதுமான மாற்றம் வர வேண்டும் என்பது ஆணித்தரமான உண்மையும் விருப்பமும் கூட. அவர் எழுதிய பெண் ஏன் அடிமையான புத்தகத்திலிருந்து முதலில் கற்பு என்ற பத்தியிலிருந்து வருவோம். அவர் அதிலே குறிப்பிட்டிருப்பார், கற்புக்காக மனதில் தோன்றும் உண்மை அன்பை காதலை மறைத்து கொண்டு காதலும் அன்பும் இல்லாதவனுடன் இருக்க வேண்டும் என்கிற சமூகம் கொடுமையானது என்று. இந்த நிலைதான் இன்னமும் ஏற்பாடு திருமணங்களில் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது.
பெயரளவில் வேண்டுமானால் இந்த கற்பு, கற்பழித்தல் என்ற வார்த்தையை நாம் அதிகாரப்பூர்வமாக பயன்படுத்துவது இல்லை. ஆனால் இன்னமும் பாலியல் வன்கொடுமை ரீதியான செய்திகள் ஒளிபரப்பப்படும் போது நீங்கள் செய்திகளிலே பார்த்தீர்களானால் அந்த காட்சியிலே பெண் தலைக்குனிவுடன் அமர்ந்திருப்பார், ஆனால் ஆண் தலை நிமிர்ந்து இருப்பதாக காட்சியில் இருக்கும். இது மறைமுகமாக என்ன சொல்ல வருகிறது? அவர்கள் குறிப்பிடுவது போல கற்பு என்ற ஒன்று இருக்குமானால் அது அந்த ஆணுக்கும் இருக்கும். அப்படி அந்த விடயம் நிகழும் பொழுது அந்த ஆண் மட்டும் தலை நிமிர்ந்து காட்சி அமைக்கப்படுவாங்க, இன்னும் பெண் வந்து முகத்தை மூடிட்டு அந்த காட்சி வந்து இன்னுமே இது போன்ற சூழல் பார்க்கிறோம். அதுல வர பெண் சீரழிப்பு, இப்ப கற்பழிப்பு என்ற வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க, ஆனா சீரழிக்கப்பட்டால் இது போன்ற வார்த்தைகள்லாம் மறைமுகமா பெண்களுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இன்னும் ஒரு ஆண் வந்து ஒரு பயணத்துக்கு போகிறான்னா Happy journey சொல்லி அனுப்பிச்சுடுவாங்க. ஆனா ஒரு பெண் ஒரு பயணம் மேற்கொள்றாருன்றா சேஃப் ஜேர்னின்னு சொல்லி அனுப்பிச்சுடுவாங்க. இது மறைமுகமா எதை குறிப்பிடுறாங்கன்ட்டு தெரியும். அடுத்ததாக காதல் குறித்து அவர் அந்த காதல் என்ற தலைப்பின் கீழே நாம் இந்த புத்தகத்தில படிக்கும் பொழுது அந்த காலகட்டத்தில் இந்த காதல் குறித்தான புரிதல் எப்படி இருந்ததோ அதே நிலை இன்னும் பல பிற்போக்காளர்கள் மத்தியில் இந்த காதல் குறித்த நிலை அப்படியேதான் நிகழ்கிறது என்று நம்மால் பார்க்க முடியுது. குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் இருக்கின்ற ஆண்களுக்கு மட்டுமே காதல் என்ற உணர்வு இருப்பது போலவும், அந்த சமூகத்தில் இருக்கிற பெண்களுக்கு காதல் உணர்வு இல்லை, அது பிற சமூகத்தில் இருக்கிற ஆண்களுக்கும் காதல் உணர்வு வந்துட்டால் அது நாடக காதல் என்ற போர்வையிலும் இங்கே சிலர் இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பெரியார் இந்த காதல் குறித்து இந்த முற்போக்குத்தனங்கள் குறித்து அவ்வளவு ஆணித்தரமாக வலியுறுத்திய போதிலும் இன்று எல்லாவற்றிலும் முன்னோடியாக இருக்கிற தமிழ்நாட்டில் இன்னும் ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்றப்படவில்லை என்பது வருத்தத்திற்குரியது. அது விரைவில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று நம்ம பலருடைய விருப்பம். அடுத்ததாக கல்யாண விடுதலை. இந்த கல்யாண விடுதலையில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார், நமது கல்யாண தத்துவம் எல்லாம் சுருக்கமாய் பார்த்தால் பெண்களை ஆண்கள் அடிமையாக கொள்வது என்பதை தவிர வேறொன்றும் இல்லை. இதுதான் உண்மையும் கூட. ஆனா அந்த காலகட்டத்துல அவரு அந்த சூழல் நிலையை எழுதி ஒப்பிடும் பொழுது இந்த காலகட்டத்தில் நிறைய மாற்றம் உண்டாகி இருக்கு. இருக்கிறதுலே ஆக சிறந்த எப்படி ஒரு உறவுக்குள்ள போகிறதுக்கு நமக்கு உரிமை இருக்குதோ, அது எவ்வளவு ஒரு அழகியதோ, அதே போல அந்த உறவை துண்டித்துக் கொள்வதும் மிக அழகிய ஒரு விடயமா நான் பாக்குறேன். அதுலயும் சிறப்புமிக்க ஒரு திருமண உறவிலிருந்து நம்மை துண்டித்துக் கொள்வதிலும் ஒரு அழகிய ஒரு விடயம் தான். அதுல வந்து எந்த நம்ம தலைகுனிய விஷயம் எதுவுமே கிடையாது. அதை மிக அழகா அன்றைய காலகட்டத்திலே பெரியார் மிக அழகாக வலியுறுத்தி இருக்கிறார். பிறகு விதவைகள் நிலைமை. நான் சமீபத்துல வந்து ஒரு திருமண நிகழ்வுக்கு சென்றிருந்தேன். இந்த நூற்றாண்டுல ஒரு 2 மாதங்கள் முன்பாக தான். அந்த நிகழ்வுல வந்து மணமகனுடைய தாய் மட்டும்தான் இருக்கிறாங்க. அப்போ அங்க சடங்குகள் நிகழ்த்தப்படுது. அப்போ பெண் வீட்டாருடைய அம்மா அப்பா 2 பேரும் மேடையில இருக்கிறாங்க. ஆனா மணமகனுடைய அம்மாவை அந்த நிகழ்ச்சி இருக்கிற இடத்திலேயே காணும். மணமகனுடைய சித்தப்பா சித்தி தான் அந்த சடங்குகள் எல்லாம் செய்யறாங்க. காரணம், அந்த மணமகனுடைய தாய் கைம்பெண் என்பதால் இந்த நிலை இன்னும் நான் நேர்ல பார்க்க ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அப்போ இன்னும் தமிழகத்துல இருக்கிற, இல்ல இந்தியாவில், தமிழகத்திலே இந்த நிலை என்றால் இந்தியாவில் இருக்கிற பிற மாவட்ட மாநிலங்களில் எல்லாம் இந்த நிலை எவ்வாறு இருக்கும் என்பதை யோசித்து கூட பார்க்க முடியவில்லை. சொத்துரிமை, தமிழகத்தில் இருக்கிற நிலங்களில் தற்போது 10 முதல் 15% நிலங்கள் தான் பெண்களின் பெயர்களில் இருக்கிறது. ஆனாலும் கூட இந்த சொத்துரிமை சட்டம் தமிழகத்திலே முதல் முதல் முறையில் தமிழகம்தான் பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்க வேண்டும் என்ற சட்டம் தமிழகத்தில் நிறைவேற்றப்பட்டிருந்தாலும் கூட பெண்கள் பெயர்களில் இருக்கப்படுகிற சொத்துக்களில் பெண்களுக்கான ஆளுமைக்கும் அந்த அதிகாரமும் பெண்களுக்கு இருக்கிறது என்று கேட்டால் கேள்விக்குறி. என்னுடைய வீட்டை எடுத்துக்கொண்டால் எங்க அம்மா அப்பா திருமணத்திற்கு பிறகு வாங்கிய அசையும் சொத்தா இருந்தாலும் அசையா சொத்தா இருந்தாலும் எங்க அப்பா வந்து எங்க அம்மாவுடைய பேர்ல தான் வாங்குவாங்க. ஆனா அந்த நிலத்துல அந்த எங்க அம்மாவுக்கு இருக்கிற அதிகாரம் என்னன்னு கேட்டா கேள்விக்குறி. எங்க வீடு கட்டப்படும் பொழுது அந்த வீட்டினுடைய ஒவ்வொரு சுவரும் எங்க அப்பாவுடைய விருப்பப்படிதான் கட்டப்பட்டுச்சு. இந்த நிலை வந்து சமூகத்துல எல்லா இடத்துலயும் பரவலா இருக்கிற காண முடிகிறது. அது நகரங்கள்ல ஆண் பெண் இருவருமே அலுவல் வேலையில இருந்து பணி செய்து ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு வாங்குகிறாங்கன்னா அந்த ஆணுடைய அலுவலகம் எதுக்கு பக்கத்துல இருக்குதோ அதுக்கு ஆணுடைய வசதிக்கு ஏற்பதான் இந்த சொத்துக்கள் வாங்கப்படுகிறது. இந்த நிலை கண்டிப்பா மாற வேண்டும். சொத்து உரிமை மட்டும் கொடுத்தால் போராது, நம்ம பேர்ல இருக்கிற சொத்துக்கு இருக்கக்கூடிய ஆளுமை நம்ம கிட்ட இருக்கணும். அதை நிர்வகிக்கிற திறன்லாம் நம்ம கிட்ட நல்லாவே இருக்குது. ஆனா அதை உரிமையா எடுத்து நம்ம நிர்வகிக்கணும். எந்த வகையிலயும் ஆண்களுக்கு எல்லாம் விட்டு கொடுக்கணும்லாம் அவசியமே கிடையாது. அன்பின் பெயரால் நிறைய பண்ணுவாங்க, ஆனா அதெல்லாம் நம்ம பிறகு கற்பத்தடை பெரியார் மிகவும் வலியுறுத்தி இருப்பார், ஆணித்தரமாக வலியுறுத்தி இருப்பார். இந்த பெண் விடுதலை அடைய வேண்டும் என்றால் இந்த கற்பத்தடை என்பது எவ்வளவு முக்கியமானது என்று.
ஒரு உயிரை உருவாக்குவதும் உருவாக்காமல் இருப்பதும் அந்த பெண்ணுடைய உரிமை, அது அவனுடைய பொறுப்பு. அப்படியே அந்த ஒரு பெண்ணுக்கு குழந்தைகள் பெற்றெடுக்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்தால் அந்த குழந்தை பராமரிப்பும் வளர்ப்பும் சரி சமமாக அந்த ஆணுக்கும் இருக்கிறது. அதை புரிந்து கொண்டு இந்த சமூகம் செயல்பட வேண்டும். அவர் வந்து பெரியார் வந்து இதற்கு இறுதியாக தீர்வு வந்து ஆண்மை அழிய வேண்டும் என்று குறிப்பிட்டிருப்பார். அதை நான் ஆணாதிக்கம் அழிய வேண்டும் என்ற கருத்தில் எடுத்துக்கொள்கிறேன். பெண்ணியம் என்பது எப்போதுமே ஆண்களுக்கு எதிரானதல்ல, ஆணாதிக்கத்துக்கு எதிரானது. அந்த ஆணாதிக்கம் சிந்தனை வந்து ஆண்களிடத்தில் மட்டுமல்ல, நிறைய பெண்களிடத்திலுமே இருக்கிறத நாம் பார்க்க முடிகிறது. இறுதியாக நாம் பெரியாரை கொண்டாடுவது எவ்வளவு முக்கியமோ அதே போல் பெரியாரிய கொள்கைகளை கொண்டாடுவதும் கடைபிடிப்பதும் மிக முக்கியம். அதிலும் குறிப்பாக பெரியார் அவர்களுடைய பெண்ணிய கொள்கைகளை நாம் கடைபிடிப்பது மிகவும் முக்கியம். குறிப்பாக பெரியாரை பின்பற்றுகிற அரசியல் கட்சிகள், இயக்கங்கள் தலைமை பொறுப்புகளில் பெண்களுக்கு பங்கு கொடுக்க வேண்டும். இந்த புத்தகம் எழுதி 83 வருடங்கள் ஆன பிறகு நாம் முன்னேறிய தூரம் மிக அதிகம். இருப்பினும் கூட தலைமை பொறுப்புகளில் இன்னும் பெண்கள் வரவில்லை என்பது வருத்தத்துக்குரிய விஷயம். தலைமை பொறுப்புல நம்ம விட்டுக் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. 50% நாம இருக்கோம். ஆனா தலைமை பொறுப்புல நம்ம அரசியல் மட்டுமல்ல, எல்லா துறைகள்லயுமே நம்மளுடைய தலைமை பொறுப்பு சதவீதம் பெண்கள் வந்து மிக குறைவு. சிலர் ஒரு குரூப் இருக்கு, அவங்க தூக்கிட்டு வருவாங்க, நாங்க வந்து பெண் ஜனாதிபதி ஆக்கணும், டெல்லியில வந்து பெண் முதலமைச்சர், தமிழரை நாங்கள் வந்து துணை ஜனாதிபதி ஆக்கணும்லாம் எடுத்துட்டு வருவாங்க. அது இதை விட ஆபத்தானது. வெறும் விளம்பரத்திற்காக பெண்களை பயன்படுத்துவது அதை விட ஆபத்தானது. இறுதியாக பெண்கள் அடிமையிலிருந்து எப்பொழுது முழுமையாக விடுதலை பெறுவார் என்றால் ஆட்சி அதிகாரத்தில் தலைமை பொறுப்பில் பெண்கள் கணிசமான அளவில் அமர வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி பாராட்டி. நன்றி.